அம்பு படுக்கையில் பீஷ்மர் இருந்த பொழுது அங்கு வந்த Draupadi பீஷ்மரை பார்த்து சிரித்தாளா? Draupadi தனது வாழ்நாளில் இரண்டு இடங்களில் மற்றவர்களை பார்த்து சிரித்தாள். ஒன்று, இந்திரபிரஸ்தத்தில் தனது தலைநகரை உருவாக்கிக் கொண்டு ராஜசுய யாகம் நடத்த பாண்டவர்கள் திட்டம் தீட்டினர். அதற்காக அனைத்து அரசர்களையும் அழைத்தார்கள். அஸ்தினாபுரத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. அஸ்தினாபுரத்தின் சார்பாக துரியோதனனும் அவனின் சகோதரனான துச்சாதனனும் அவர்களின் மாமாவான சகுனியும் வந்தனர். தலைநகரில் உருவாக்கப்பட்டிருந்த அந்த மாய நகரை கண்டு வியந்தனர். அந்த அரண்மனையில் அனைத்து சௌரியங்களும் இந்திரன் சபைக்கு இணையாக இருப்பதாக அங்கு வந்த நாரதர் கூறியதை கேட்டு மிகவும் பொறாமை கொண்டான் துரியோதனன். ஒரு சமயம் அரண்மனையை பார்வையிட்டுக் கொண்டிருந்த துரியோதனன் தண்ணீர் நிறைந்த குளம் போல் தோன்றிய அந்த தரையில் தனது ஆடைகளை தூக்கிக் கொண்டு அடிமேல் அடியெடுத்து வைத்து நடந்து வந்து கொண்டிருந்தான். உப்பரியில் இருந்த Draupadi இதனை கண்டு சிரிக்க அங்கே இருந்த அவளின் தோழிகள் அது நீர் அல்ல என்று கூறினர். உடனே அவன் சாதாரணமாக அந்த இடத்தை கடந்து வந்து விட்டான். பின்னர் அதேபோல் பளபளப்பாக இருந்த தரையை நீர் இல்லை என்று நினைத்து கொண்டு கால் வைக்க அந்த சிறிய அலங்கார குளத்தில் அவன் விழுந்து விட்டான். அப்பொழுது பலமாக சிரித்த Draupadi, குருடனின் மகனிடம் வேறு எதை எதிர்பார்க்க முடியும், அவனுக்கும் பார்வை குறைபாடு வந்துவிட்டது போலும் என்று கூறி மீண்டும் சிரித்தாள். அந்த அவமானத்தை தாங்கிக் கொள்ள முடியாத துரியோதனன் தான் பாண்டவர்களிடமிருந்து அனைத்தையும் பறித்த பின்னர் Draupadi யை பழிக்கு பழிவாங்கவே அவமானப்படுத்த நினைத்தான். இரண்டாவது முறையாக Draupadi சிரித்தது அம்பு படுக்கையில் பீஷ்மர் இருந்த பொழுது. ஆனால் அது ஆணவத்திலோ அல்லது வெற்றி பெற்றுவிட்டோம் என்ற அகங்காரத்திலோ அல்ல. காரணம் என்ன தெரியுமா? அம்பு படுக்கையில் இருந்த பீஷ்மர் உயிர்விட ஏதுவான உத்தராயணத்தின் முதல் நாளுக்காக காத்திருந்தார். தனது தந்தை கொடுத்த வரத்தின்படி தான் நினைக்கும் பொழுது மட்டுமே தனது உயிர் பிரியும் என்பதால். அதனால் அவர் காத்து கொண்டிருந்தார், மிகுந்த வேதனைகளை தாங்கிக் கொண்டு. அச்சமயத்தில் அரசனாக முடிசூடப்பட்ட தருமன் பீஷ்மரை கண்டு அவரிடம் ஆசி பெற வந்தான். அப்பொழுது பீஷ்மர் தருமனுக்கு ஒரு அரசனாக இருப்பவன் கடமைகளை பற்றி கூறிக்கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு பெண்ணிற்கு இழைக்கப்படும் துரோகம் பற்றி சில அறிவுரைகளை கூறினார். அதை கேட்டுக்கொண்டு அருகில் இருந்த Draupadi பீஷ்மரை பார்த்து விரக்தியாக ஒரு சிரிப்பை வெளிப்படுத்தினாள். அதன் அர்த்தம், இத்தனை தர்மங்கள் உணர்ந்த நீங்கள் அன்று நான் ஆடை இழந்து அவமானப்படுத்தப்பட்ட போது ஏன் மௌனம் காத்தீர்கள் என்று கேட்பதாக இருந்தது. அதை உணர்ந்த பீஷ்மர், அன்று சில சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த நான் அரசருக்கு அடிபணிந்து அவரை எதிர்க்கவில்லை என்று மன்னிப்பு கோரினார். வேறு எந்த காரணத்திற்காகவும் Draupadi பீஷ்மரை பார்த்து சிரிக்கவில்லை. அவர் உயிர் நீத்த பொழுது அவளும் கண்ணீர் விட்டாள்.